மகிழ்ச்சி அடைகிறேன். வழுவாதபடி நம்மை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோட மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லமுள்ளவரும் தாம் ஒருவரே ஞானம் உள்ளவருமாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் இந்த நாளில் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகுவதாக என்று உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் தொடர்போதனையாக சாமுவேலின் புஸ்தகத்தை பார்த்து வருகிறோம். ஒரு வார்த்தையை இன்றைக்கு நாம் தியானிக்கலாம். ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை இன்றைக்கு நாம் பார்ப்போம். ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனோ நம்மை ரட்சிக்கப் போகிறான் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கைகளை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போலிருந்தான். ஒரு அற்புதமான ஒரு ஆலோசனையை வேதத்திலே இங்கு எழுதி வைத்திருக்கிறார் தேவன். ஆவியானவருடைய உதவியை கொண்டு இவைகளை நம்முடைய வாழ்க்கையில அனுபவமாக மாற்ற நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாம் எழுதப்பட்டது எல்லாம் நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா எட்டு இருபதின் படி வேதத்தை நான் வாசிக்கிறேன். வேதத்தின் கருப்பொருள் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின வரைக்கும் கதாநாயகன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய தேவனுடைய அற்புதமான ஆழமான அன்பு, ஆவியானவருடைய ஆளுகைகளை நாம் இந்த வேதத்திலே பார்க்கலாம். இதிலே கால ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாழ்ந்த மக்களுடைய அனுபவங்கள், தேவனுடைய காரியங்கள் எல்லாம் தெளிவாக வேதத்தில் நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் மிக முக்கியமானது. தேவன் எப்படிப்பட்டவர்? உண்மையாவே நம்ம பேசுற அத்தனைக்கும் பதில் கொடுப்பாருன்னா இன்னைக்கு நம்ம உயிரா இருப்போமா? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நிச்சயமா யாருமே இந்த உலகத்துல இருக்க முடியாது. மனுஷனை படைக்கிறாரு, எல்லாத்தையும் ஆண்டுக்கு சொல்றாரு, அவனும் ஆரஞ்சில பாத்தீங்கன்னா மனஸ்தாபப்படுறாரு. எல்லாமே வாழ்க்கையில நிறைய காரியங்கள் தேவன் விரும்பி தான் செய்யறாருங்க. ஆனா மனிதனோ தன் சுய இஷ்டப்படி தேவனை விட்டு பின்வாங்கி போகிறவனாக, அசட்டை பண்ணுகிறவனாக, வாழ்க்கையில நிறைய காரியங்களை செய்கிறவனாக இருந்தான். ஆனால் தேவன் சிலருக்கு சில காரியங்களை, உணர்வுகளை தந்திருக்கிறார். தேவனுடைய கேரக்டர் பாருங்க. அப்படியே இந்த சவுலுடைய வாழ்க்கையில நான் பார்க்கிறேன் இந்த வார்த்தையின் மூலமாக. ஆனா சிலர் மதிக்கல பாருங்க. இவனா என்ன ரட்சிக்க போறான், இவனா என்ன மீட்க போகிறான், இவனா ராஜாவா, உயரமா வந்துட்டா போதுமா சொல்லுவாங்கல்ல நிறைய பேர். இவர் படிச்சுட்டா போதுமா, இவர் வந்துட்டா போதுமா, இவருக்கு என்ன திறமை இருக்குது, அவன் ஒரு படிக்காதவன், இவன் என்ன பண்ண போறான், இவன் ஆடு மேய்க்கிறவன், இவன் என்ன செய்ய போறான், இப்படி பல விஷயங்கள்ல ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை குறித்த ஒரு அசட்டை பண்ணுகிற நிலையிலே தான் இன்றைக்கும் இருக்கிறது.
இன்னைக்கு கூட நான் என்ன, அந்த ஆண்டவர் கண்ணு இல்லையா, காது இல்லையா, என்ன பார்க்க மாட்டேங்கிறாரு, என்ன கேட்க மாட்டேறாரு, எதையும் செய்ய மாட்டேங்கிறாரே, எவ்வளவு நாள் தான் நானும் இது இப்படியே கஷ்டப்படுறது அப்படின்னா புலம்புகிற மக்கள் உண்டு. அன்புக்குரியவர்களே, ஒரு நல்ல ஒரு ஸ்பாவம், தெய்வீக அந்த குண லட்சணத்துல ஒன்றுதான் இது. காது கேளாதவன் போல இருந்தானா. இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல கேட்கறதுனாலதான் வாழ்க்கையில பிரச்சனைகள் நிறைய காரியங்களை நம்ம மனசுல பாதிப்புகளை ஏற்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். யாக்கோபு நிருபத்திலே ஒரு வசனம் இருக்கிறது. யாக்கோபு சத்திய வசனத்தினாலே ஜனிப்பிக்கப்பட்ட நமக்கு நாம் எப்படிப்பட்ட நிலையிலே இருக்கிறோம் என்று சொல்லி அவர் அறிவிக்கும் பொழுது அறிவிக்கிறார். வாசிக்கிறேன். யாக்கோபு ஒண்ணு பதினெட்டா பத்தொன்பது. என் சகோதர பிரியமான சகோதரரே, சகோதரர் யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க வேண்டும். கேட்ட உடனே என்ன ஆகுது, நமக்கு ஒரு தவறான தகவல்களை அறிந்து கொள்ளும் பொழுது அவன் மேல ஒரு பொறாமை அல்லது எதிர்ப்பதமான காரியங்கள் நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கிறது. கேளுங்க தீவிரமா, ஆனா பேசிடாதீங்கன்றாரு. அப்போ அந்த கேட்பது பேசுவது நம்முடைய வாழ்க்கையிலே செயல்முறைப்படுத்துகின்ற எல்லா அனுபவங்களும் பொறுமையா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு வேதம் சொல்லுது. இந்த பொறுமை இல்லாதனால வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நம்ம அனுபவிக்கிறோம். பொறுமை இல்லாதனாலதான் யாக்கோபிலே சொல்றாரு, ஒண்ணு நாலுன்னு நினைக்கிறேன், ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு. நிறைய விஷயத்துல நம்ம குறைவுள்ளவனா இருக்கிறோம். இன்னும் ஒரு ஃபுல்ஃபில்லே ஆகல, இப்போ ஒரு பூரணமான வாழ்க்கையே இல்லை. அது ஊழியமா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எந்த நிலையா இருந்தாலும் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குதுன்னா காரணம் என்ன? பொறுமை இல்லை வாழ்க்கையில. ஏன்னா கேட்டு கேட்டு வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நமக்கு மனதில பதிந்து இருக்கிறது. அதனால அன்புக்குரியவர்களை, நாம் சில காரியங்களை கேட்டும் கேளாதவர்கள் போல இருந்து பழகி கொள்வது நல்லது என்று வேதம் அறிவிக்கிறது. இவன் போய் சண்டை போட முடியுமா? என்ன பிடிக்கல அவங்க பேசுறாங்க, அதை ஒரு பெருசா இஷ்யூவா எடுத்து நான் வாழ்க்கையில கஷ்டப்படுறதை விட காது கேட்காத மாதிரி போறது நல்லது இல்லையா? பொறுமையா இருந்து வாழ்க்கையில மிகப்பெரிய காரியங்களை அனுபவிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். பொறுமை உங்களுக்கு கிரியை செய்ய, பூரண கிரியை எப்படி வேத வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நம்மை ஸ்திரப்படுத்துகிறது.
அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு நாம் நிறைய பேர் அசட்டை பண்றதுக்கு காரணம் என்னன்னா, கேட்டதை கம்முன்னு இருக்கிறதுல அதை வச்சு எங்கன்னா போயிட்டு நான் பாருங்க, ஒரு சின்ன சாதாரண விஷயம், ஒரு ஊழியக்காரு ஒரு பத்து பதினைந்து குடும்பத்தை நடத்துறவருன்னு சொல்லி சில காரியங்களை ஷேர் பண்ணேன். ஆனா அவர் போயிட்டு நேரா அவங்க கிட்ட சொல்லி அதை கிண்டலா பண்ணி அது ஏதாவது கிடைக்குதுன்னா போட்டு மௌனம் சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அல்வா கிடைக்கிற மாதிரி அப்படி மாதிரி சாப்பிட்டு அதை பிரச்சனையை பெருசாக்கி நான் திருப்பி ரிட்டர்ன் வார்த்தையை நான் கேட்கிறேன். அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு நாம் உண்மையை யாரிடத்திலே ஷேர் பண்ணாலும் அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் இல்லை. தேவன் ஏற்றுக்கொள்ள வல்லவர் நம்மை. அதனால தேவன் தான் நம்ம நியமித்திருக்கிறார். தேவன் தான் இந்த சவுல ராஜாவா அபிஷேகம் பண்ணி இருக்கிறாரு. இவங்க யாரு? அதனால இவன் காது கேளாதவன் போல இருந்தானா. சில விஷயங்கள்ல அப்படி இருந்து பழகுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை அடையாளம் நீங்க ஆளுகிறவர்களாக இருப்பீங்க. அதுல மாற்றமே கிடையாது. காது கேளாதவன் போல இருந்தான். ஒரே ஒரு எச்சரிப்பான வசனங்களை மாத்திரம் புதிய உடன்படிக்கையில வாசிக்கிறோம். ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு. இன்னைக்கு நம்ம நம்முடைய அந்த நிலையிலிருந்து யாரும் நம்மளை அசட்டை பண்ணாம இருக்கும்படிக்கு வார்த்தையிலும், நாம் பேசுகிற வார்த்தையிலும், நடக்கையிலும், செய்கையிலும், அன்பிலும், ஆவியிலும், விசுவாசத்திலும், கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. நான் வருமளவும் இந்த விஷயத்தை நீ போதி சொல்லி கொடு அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களை, நாம் ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்கு முன்பாக பேச்சு, நடை, உடை, பாவனைகளிலே, அன்பிலே விசுவாசிகளுக்கு, கடவுளை நம்புகிறவர்களுக்கு மாதிரிகளாக நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்முடைய தெய்வீக சுபாவங்களை பிரதிபலிக்கின்ற ஒரு உண்மையான கிறிஸ்தவர்களாக இருப்போம். நம்ம நமக்கே தெரியும், நான் இதெல்லாம் தவறு செய்கிறேன், நான் இப்படியெல்லாம் இருக்குதுன்னு நமக்கே தெரியும். அனலைஸ் பண்ணி பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு ஐந்துல சொல்றாரு, உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள். பரீட்சைக்கு நில்லைன்னா நீங்க தேவன் உங்களுக்குள் இருக்கிறார் என்பதை நீங்கள் உங்களை நீங்களே அறியீர்களா? எனக்குள்ளதான் தேவன் இருக்கிறார்ன்றத நான் அறிய என்னை நான் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து நலமான தெய்வீக அந்த தெய்வ சாயல், த இமே கேரக்டர், தேவனுடைய அந்த நல்ல சுபாவங்கள் பாவ சாயல்ல கிடைச்சதை விட்டுட்டு தேவ சாயல்ல உயிர்த்ததுனால நமக்கு தேவன் தந்திருக்கிறாரு. அந்த தெய்வீக சுபாவத்தை, புதிய மனுஷர்களை தரித்துக் கொள்ளுகிற அனுபவங்களை வெளிப்படுத்தி வாழ்வோம். உன்னதமான மாற்றங்களை காண்போம். இந்த நாள் என் வாழ்க்கையிலே அற்புதமா இருக்கும். என்னை யார் என்ன சொன்னாலும் அப்படியா சிரிச்சிட்டு போயிடுங்க. ஏற்றுக்கொள்ளுகிற நிலை, உங்களுக்கு பொறுமை, உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை. கூட ஒருத்தர் நிறைய ஒரு வாரத்துக்கு முன்னாடி தவறா பேசுறாங்க, அமைதியா இருங்க, இருந்து பாருங்க, சூழ்நிலை சூப்பரா இருக்கும். அதெல்லாம் நம்முடைய நிலை மாறாதுங்க. தேவன் நம்மை ஆசீர்வதித்த, தேவன் நம்மை அழைத்த விதங்கள் எல்லாம் மாறாதவைகள். உங்க வாழ்க்கையில நீங்கள் சில விஷயங்களிலே பொறுமையோடு கூட இருந்து அசட்டை பண்ணாதபடிக்கு வார்த்தையிலும் நடக்கையிலும் கிரியிலும் அன்பிலும் கற்பிலும் எல்லாவற்றிலும் மாதிரிகளாக இருப்போம். வாழ்க்கையில உன்னதமான மாற்றங்களை காண்போம். ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். என்னை என்றும் போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே, சத்தியத்தின் பாதையிலே நித்தம் நடத்துரே, நம்பி வந்தோனை கிருபை சூழ்ந்து கொள்ளுமே, அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்து, கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகள் என்று சொன்னது போல இந்த நாளில் அப்பா உம்முடைய வல்லமையும் உம்முடைய கிருபைகளையும் உம்முடைய வார்த்தையிலே எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தி எங்களை உணர்த்தி எங்களை நடத்தி கொண்டிருக்கிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் இந்த வாரத்தின் இறுதி நாளில் வந்திருக்கிறோம். இந்த மாதத்தின் இந்த பத்தாம் நாள் தேதியில உம்முடைய கிருபை உம்முடைய வல்லமைகளையும் உணரத்தக்கதாய் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களாக நாங்கள் எங்கு சென்றாலும் உம்மையே வெளிப்படுத்தி ஆண்டவர் விசுவாசிகளுக்கு மாதிரிகளை மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நாங்கள் கிறிஸ்துவை பிரதிபலித்து வாழ்கிற மக்களாக எங்களை மாற்றுங்கப்பா. சவுல் வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்திலே கேட் கேட்கின்ற சூழ்நிலைகளை அவன் கேளாதவன் போல இருந்தானே, அந்த சுபாவங்கள் எங்களுக்குள்ளும் ஆண்டவரே நல்லவைகளை மாத்திரமே எடுத்துக்கொண்டு தேவையில்லாத காரியங்களை அசட்டை பண்ணுகிற காரியங்களை நாங்கள் ஆண்டவரே காது கொடுத்து கேட்டு அதை ஏற்றுக்கொள்ளாதபடி காது கேளாதவன் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தான் அந்த நிலை எங்களுக்குள்ளும் பெருகட்டும். தொடர்ந்து ஆண்டவரே அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டியை போல கா ஆண்டவரே சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போல அமைதியாய் இருந்த உம்முடைய வாழ்க்கையை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். ஒரு நித்திய மகிமையை எங்களுக்காக வைத்திருக்கிறீர். நன்றி அப்பா. தொடர்ந்து உம்முடைய நாமத்தை எங்கள் மூலமாய் மகிமைப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்தோம். எங்கள் செபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். வருவாங்க, போவாங்க, பேசுவாங்க, பேசாம இருப்பாங்க. வாழ்க்கையில தெய்வ சுபாவங்களை பிரதிபலித்து வாழுங்கள். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.